அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள 5 ரூபாய யாருக்குமே தெரியாம இப்ப நான் சொல்ல போற இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும். அளவுக்கு அதிகமா பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். பரம ஏழைக்கும் குபேர யோகம் நிச்சயமா ஏற்படும். கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அந்த வகையில பண வசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி 23. இதோட கூட்டுத்தொகை 5ங்கிற நம்பர் வரும். இந்த வியாழக்கிழமை நாள் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 5. அந்த வகையில குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமை நாள்ல 5ங்கிற கூட்டுத்தொகை வர்ற தேதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு, எல்லாருக்குமே குபேர யோகம் ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பண கஷ்டம் இருக்கிறவங்களும், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா பணவரவுல தடைகள் இருக்குன்னு சொல்றவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்ல வறுமை நிலை இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா உங்களுடைய குறிக்கோள் பண வரவுல மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையும் முழுமையா அடையும். அதனால கடன் தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யாம பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது.
சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை நாம குருஹோரை நேரம்னு சொல்லுவோம். அதனால இந்த டைம்ல செய்யறதுக்கு பாருங்க. சப்போஸ் இந்த வீடியோவை லேட்டா பாக்குறீங்க அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி சாயங்காலம் 5 மணில இருந்து 9 மணிக்குள்ள உங்களால செய்ய முடியலன்னா அடுத்து ஒரு பெஸ்டான டைம் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல ஏற்கனவே கோல்டன் மினிட் பத்தி நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். கோல்டன் மினிட்னா என்னன்னு சொல்லி விளக்கமா ஒரு பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு, அதாவது நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் கோல்டன் மினிட், அதாவது டெய்லியும் வரக்கூடிய கோல்டன் மினிட்டை ஒவ்வொரு மாசத்துக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மாசத்துக்கு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வீடியோல ஒவ்வொரு நாளும் கோல்டன் மினிட் எப்ப வருதுன்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோல்டன் மினிட் ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் இருக்கும். இந்த ஒரு நிமிஷத்துல நம்ம மனசுக்குள்ள நாம என்ன நினைச்சாலும் நாம என்ன கேட்டாலும் அது அப்படியே நமக்கு நடக்கும். இந்த கோல்டன் மினிட்டை பயன்படுத்தி எனக்கு நல்ல பலன்கள் நிறையவே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில அந்த கோல்டன் மினிட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தான் கோல்டன் மினிட் ஒவ்வொரு மாசமும் வீடியோவா வரும். அதனால கோல்டு லெவல்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப அடுத்ததா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நைட்டு 11 மணி 1 நிமிடத்துக்கு நமக்கு கோல்டன் மினிட் வரும். இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து 9 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 11 மணி 1 நிமிடத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இது உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல ஒரு குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் மற்றும் குபேர பகவான் கிட்டையும் உங்களுக்கு குபேர யோகம் ஏற்படணும், கோடீஸ்வரனா வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய இடது கையில குரு மேடுல, அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சின்னதா மேடு இருக்கும், அந்த இடத்துல குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அந்த சிம்பல் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நீங்க எந்த இடத்துல வரையணுங்கிறதும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை அப்ளை பண்ணி விடுங்க.
அதாவது மஞ்சள் தூளை நீங்க தண்ணீர்ல எல்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில நம்ம கையில குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சிட்டு குரு பகவானுக்குரிய இந்த மஞ்சளை அந்த இடத்துல லேசா தடவி விடுங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டு 3 முறை அந்த இடத்த நீங்க தட்டுங்க. அதாவது இடது கையில இருக்கக்கூடிய குருமேடை வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி 3 முறை அந்த இடத்துல தட்டிட்டு இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்துல இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை 10 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Count divine flow. கரெக்டா 10 நிமிஷம் அலாரம் வச்சு சொல்லணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. தோராயமா உங்க மனசுக்கே போதும் தோன்ற அளவுக்கு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இப்ப நிறைய பேரு எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க, என்னால சுவிட்ச் வேர்ட் சொல்ல முடியாது, தமிழ்ல ஏதாவது சொல்லலாமான்னு சொல்லி கேட்பீங்க. எப்பயுமே நம்ம சேனல்ல நான் ஒரு அஃபர்மேஷன் சொல்லுவேன். அந்த அஃபர்மேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். இந்த சுவிட்ச் வேர்டுக்கு பதிலா தமிழ்ல இந்த அஃபர்மேஷனையும் நீங்க சொல்லலாம். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய இப்ப நாம யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல மறைச்சு வைக்க போறோம். அதாவது எப்பயுமே நான் சொல்ற மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் நாம ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த பரிகாரம் நீங்க செய்யறது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய நெய்பர்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த பரிகாரம் நீங்க செய்யறீங்கன்னு சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி இப்ப நீங்க மறைச்சு வச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயமும் மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. ஆனா இப்படி ஒரு பரிகாரம் இருக்குங்கிறத நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஏன்னா அடுத்தவங்களுடைய வாழ்க்கை முன்னேறணுங்கிறதுக்காக நீங்க செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப அந்த 5 ரூபாயை எந்த இடத்துல மறைச்சு வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லயும் சோம்பு இருக்கும். நாம சோம்புன்னு சொல்லுவோம், ஒரு சிலர் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. அந்த பெருஞ்சீரகம் வச்சிருக்கக்கூடிய டப்பால இந்த 5 ரூபாய மறைச்சு வச்சிருங்க. இந்த 5 ரூபாய் ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல உங்களால முடியும்னா இந்த 5 ரூபாயை எடுத்து எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல கூட இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க சேர்த்துடலாம். இது முடியாதுன்னு சொல்றவங்க நல்ல செலவுகளுக்கு இந்த 5 ரூபாயை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு வியாழக்கிழமையோட சேர்ந்து 5ங்கிற கூட்டுத்தொகை வர்ற இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.